கைதிகளை மீட்க துடிக்கும் அமெரிக்கா, israel சுட்டிக்காட்டு. இஸ்ரேலால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட பலஸ்தீன் பெண்கள் வெளியான தகவல். ரஃபாவில் எகிப்துக்கும் Gaza வுக்கும் இடையிலான கடவையை மூடிய israel. பலமான ஆயுத உற்பத்தியில் இறங்கிய ஈரான். உலகில் மிக அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா, ட்ரம்ப் சுட்டிக்காட்டு. மூன்றாம் பாலினத்தவர்கள் ராணுவத்தில் சேர அனுமதியில்லை, அமெரிக்காவில் புதிய சட்டம். விடுவிக்கப்பட்ட கைதிகளை israel ஒரு பெரிய அரவணைப்புடன் வரவேற்றுள்ளதாக நெதன்யாகுவின் அலுவலகம் கூறுகின்றது. மேலும் அரசாங்கம் எங்கள் அனைத்து பணைய கைதிகளையும் உயிருடன் உள்ளவர்களையும் விரைவில் மீட்பதற்கு அமெரிக்காவுடன் முழு ஒருங்கிணைப்புடன் செயல்படுகின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளது. அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்பதற்கு நாங்கள் எல்லா வகையிலும் முழுமையாக தயாராக உள்ளோம் என்றும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பலஸ்தீனர்கள் விடுவிக்கப்படவுள்ள ஓபர் சிறைச்சாலை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ரமல்லாவின் புறநகரில் உள்ள ஒரு நகரத்தில் கட்டப்பட்ட ஒரு ராணுவ தடுப்பு மையமாகும். இந்த ராணுவ தடுப்பு முகாமில் ஒவ்வொரு நாளும் டசன் கணக்கான பலஸ்தீனர்களுக்கு தண்டனை விதிக்க ராணுவ நீதிமன்றம் உள்ளது. குற்றச்சாட்டு உள்ள சிலரும் விசாரணைகள் இல்லாமல் சிலரும் என்று அழைத்துச் செல்லப்பட்ட பலர் அங்கே காணப்படுகின்றார்கள். இது நரகத்திலிருந்த பிரிவு என்று அழைக்கப்படுகின்றது. இங்கிருந்தே முன்னூற்று முப்பத்தி மூன்று பலஸ்தீனர்கள் Gaza பகுதிக்கு கொண்டு செல்லப்படுவார்கள். இதற்கு முன்னதாக விடுவிக்கப்பட்டவர்களில் பலர் தூக்கம் இழந்ததாகவும் இரவு முழுவதும் சிறைச்சாலைகளின் வெளிப்புற சதுக்கத்தில் விடப்பட்டதாகவும் மிகவும் கடுமையாக நடத்தப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். முந்தைய பிரிவுகளின் ஒரு பகுதியாக விடுவிக்கப்பட்ட பெண் கைதிகள் தங்கள் தலைமுடியை பிடித்து இழுத்து செல்லப்பட்டதாகவும் பலஸ்தீனிய பிரிவுகளுடன் எந்த வகையான அரசியல் நடவடிக்கையோ அல்லது தொடர்பையோ மீண்டும் தொடங்கினால் கொலை செய்யப்படுவோம் என்று மிரட்டப்பட்டதாகவும் கூறுகின்றார்கள். இதேவேளை இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட ஒன்பது பலஸ்தீன் கைதிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ரமல்லாவை சென்றடைந்துள்ளதாக அல் ஜசீரா செய்திகள் கூறுகின்றன. ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட மேலும் மூன்று கைதிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமுக்கு மாற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் இடையிலான போர் நிறுத்தம் இருந்த போதிலும் தெற்கு Gaza வின் ரஃபாவில் டசன் கணக்கான வீடுகளை israel அளித்துள்ளதாக அல் ஜசீராவின் செய்திகள் கூறுகின்றன. பல தசாப்தங்களாக என்கிளேவ் பகுதிக்குள் ஒரு முக்கியமான உயிர் நாடியாக செயல்பட்ட ரஃபாவில் எகிப்திற்கும் Gaza விற்கும் இடையிலான கடவையை israel மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூடியமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஈரான் அதன் எதிரிகளிடமிருந்து தன்னை பாதுகாக்கும் நோக்கில் தற்போது பெரிதும் ஆயுதங்களை மேம்படுத்தியுள்ளது. இவை பெரும்பாலும் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார ரீதியான காரணங்களுக்காக செய்யப்படுகின்றன. இந்நிலையில் ஈரான் தனது இடைக்கால போரில் குறிப்பாக ராக்கெட்டுகளையும் நவீன ராக்கெட் சாதனங்களையும் பயன்படுத்துகின்ற நிலையில் சர்வதேச விவாதங்களுக்கு பிறகு போதுமான பலமான ஆயுதங்களை வளர்க்கும் திட்டம் கொண்டுள்ளது. அதேபோல் பலமான ஆயுதங்கள் உருவாக்கும் தொழில்நுட்பத்தையும் அவர்கள் மேற்கொண்டுள்ளார்கள். இந்நிலையில் ஈரான் தனது ஆயுதங்களை எதிரிகளுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு முன் எல்லா வகையான ஏவுகணைகளையும் அதிக அளவில் உற்பத்தி செய்துள்ளது. இந்நிலையில் ஈரான் அதன் கூட்டாளிகளுடன் தொடர்பு கொண்டு பல்வேறு அமைப்புகளுக்கு ஆதரவாக ஆயுதங்களை வழங்கி வருகின்றது. இந்நிலையில் ஈரானின் ஆயுத பலமானது அதன் தேசிய பாதுகாப்பின் முக்கிய கூறாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ட்ரம்ப் நிர்வாகம் அதன் காலத்தில் மூன்றாம் பாலினத்திற்கு எதிரான சில சட்டங்களை ஊக்குவித்தது. குறிப்பாக மூன்றாம் பாலினத்தைச் சேர்ந்தவர்கள் இராணுவத்தில் சேருவதற்கு எதிர்ப்பு தீர்ப்பு வழங்கப்பட்டது. குறிப்பாக மூன்றாம் பாலினத்தைச் சேர்ந்தவர்களை இராணுவத்தில் சேருவதற்கு எதிரான தீர்ப்பு வழங்கப்பட்டது. சில மாநிலங்களின் நீதிமன்றங்களில் சமாதான நிலைகள் மாற்றப்பட்டன மற்றும் மூன்றாம் பாலினம் சார்ந்தவர்களுக்கு எதிரான சட்ட பிரசுரங்கள் அதிகரித்தன. மூன்றாம் பாலினம் சார்ந்தவர்கள் ஆண்களுக்கான அல்லது பெண்களுக்கான பொதுவான வசதிகளுக்கு அணைகளை குறைக்கும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டன. இந்த கொள்கைகள் பல சமூக தலைவர்களாலும் மனித உரிமை இயக்கங்களாலும் மற்றும் கட்சிகளின் பக்கம் எதிர்ப்புகளை உருவாக்கியது. அவர்களுக்கு முன்னிலையிடுகின்ற உரிமைகள் மற்றும் நாகரிகங்கள் பரவலாக பேசப்பட்டு வந்தன. இந்த மாற்றங்களை கையாளும் விதமாக ட்ரம்பின் நிர்வாகத்திற்கு எதிரான பரப்புரையும் அமெரிக்க சமூகத்தில் பிரச்சினைகளை உருவாக்கியது. இதனைத் தொடர்ந்து ராணுவத்தில் பணியாற்றிய மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு அனுமதி இல்லை என்று உத்தரவிட்ட ட்ரம்ப் பாதுகாப்பு படைகளிலிருந்து அவர்களை நீக்கும் உத்தரவில் கையெழுத்திட்டுள்ள நிலையில் குறித்த உத்தரவு அமலாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேடிய மக்கள் அமெரிக்க மீதான தங்கள் கோபத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரிகளும் கார்கள் மீது நூறு சதவீத வரிகளும் விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மிரட்டிய விடயத்தை கனேடிய மக்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கனேடியர்கள் பலர் இனி அமெரிக்காவிற்கு சுற்றுலா செல்வதில்லை என்று முடிவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மாணவர்களோ கனடா பல்கலைக்கழகங்கள் படிப்பதென்று முடிவெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூர் பொருட்களை வாங்குதல், உள்ளூர் மக்களுக்கு விற்பனை என்று கனேடியர்கள் பலர் தங்கள் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அந்த நாட்டு தகவல்கள் கூறுகின்றன. இந்நிலையில் கியூபெக்கில் வாழ்கின்ற கனேடியரான ஆலைன் ராய் என்பவர் அமெரிக்க ஜனாதிபதியும் நண்பரும் கோடீஸ்வரருமான எலான் மாஸ்க்கு தனது ஆதரவை விலக்கிக் கொள்ள முடிவு செய்திருக்கின்றார். பல ஆண்டுகளாக எலான் மாஸ்கின் ரசிகராக இருந்த அவர் ட்ரம்பின் பதவியேற்பு விழாவின் போது எலான் மாஸ்க் சல்யூட் அடித்த விடயம் அவருக்கு பிடிக்கவில்லை என்றும் ஆக இனி எலான் மாஸ்குக்கும் தனது ஆதரவு கிடையாது என்றும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. உலகில் மிக அதிகம் வரி விதிக்கும் நாடாக இந்தியா எங்களுக்கு உள்ளது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறுகின்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் நேற்று முன்தினம் சந்தித்தார். சந்திப்பில் இரு நாட்டு வர்த்தகம் மற்றும் பல்வேறு விடயங்கள் பற்றி விவாதிக்கப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பற்றாக்குறையை குறைக்க அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு அதிக எண்ணெய் மற்றும் எரிவாயுவை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்தை ட்ரம்ப் அறிவித்தார். இந்த சந்திப்புக்கு பிறகு இரு நாட்டு தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்த போது அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசிக்கின்ற குடியேறிய இந்தியர்களை திரும்பப் பெற நாங்கள் தயாராக இருப்பதாக இந்திய பிரதமர் மோடி தெரிவித்தார். இந்நிலையில் உலகில் மிக அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா எங்களுக்கு உள்ளது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்திய பிரதமர் மோடியிடம் தெரிவித்திருக்கின்றார். வரி விதிப்பில் அவர்கள் கடுமையாக இருந்துள்ளார்கள், அவர்களை குறை கூற வேண்டியதில்லை, வணிகம் செய்வதற்கான ஒரு வித்தியாசமான வழி அது என்றும் ட்ரம்ப் கூறினார். தங்களின் வர்த்தக கூட்டாளிகள் தங்கள் மீது எந்த அளவிற்கு இறக்குமதி வரிகளை விதிக்கின்றதோ அதே அளவு வரி அந்த நாடுகளும் எதிர்கொள்ளும் என்று ட்ரம்ப் கூறியிருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
லண்டனின் பிரபலமான சில்ட்ரன் ஃபயர் ஹவுஸ் ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் நேற்று மதியம் ஏற்பட்ட தீ பரவலால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டார்கள். இருபது தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து வீரர்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். முதல் மாடியில் தொடங்கிய தீ நான்காவது மாடி வரையில் பரவியது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஹோட்டல் தற்காலிகமாக மூடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் தீ பரவலுக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.